அதன் அடிப்படையில இது ஒரு பெரிய வழக்கு கிடையாது, ஆனாலும் வந்து இரண்டு சமூகங்களுக்கு இடையில ஒரு பதட்டமான சூழலை உருவாக்குது. தொடர்ந்து மறவர் சமூக அமைப்புகள் போராட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறதுங்கிறதுல அரசு வந்து அவர் அந்த மறவர் சமூகத்தை சேர்ந்தவர்கள் அமைச்சர்களாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர்களாகவும் சட்டமன்ற உறுப்பினர்களாகவும் பல்வேறு கட்சிகளில் மாவட்ட செயலாளர்களும் பெரிய அளவுல ஒரு அரசியல் லாபி அவர்களுக்கு இருக்குன்னு சொல்லி இந்த அரசு நெருக்கடி கொடுத்துதான் கைதெல்லாம் பண்ணிச்சு.
ம், ம். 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 ம்.
என்ன கைது பண்ணிச்சு, நான் பிணையில வந்திருக்கிறேன், அவரை கைது பண்ணுவதற்கு நெருக்கடி, கடுமையான நெருக்கடி போயிட்டு இருக்கு ஒரு பக்கம்.
ம். ம். ம்.
மறவர் சமூக அமைப்புகளுக்கு என்னன்னா ஒரு மன உளைச்சல். என்னடா இவ்வளவு தூரம் போராடுறோம், இவ்வளவு தூரம் நம்ம அமைச்சர்கள் இருக்கிறாங்க, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க, எம்எல்ஏ இருக்கிறாங்க, நமக்கு இவ்வளவு பெரிய அதிகாரம் இருக்கு, நம்ம வந்து பெரிய பொருளாதாரத்துல வளர்ந்துட்டோம், ஏறத்தாழ வந்து இந்தியா விடுதலைக்கு பின்னாடி நாம தான், அதாவது திராவிட கட்சின்னு வச்சுக்கோங்களேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு பின்னாடி நாம தாண்டா அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை வந்து உருவாக்கி பொது சமூகத்துல வந்து ஒரு பெரிய ஒரு நம்ம வந்து ஒரு ஒரு அராஜகமான அரசியலை பண்ணி கூட நம்ம அந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம்.
ம். ம். ம், ம்.
அடாவடியான அரசியல் வந்து நம்மகிட்ட இருக்குங்கிறத கூட அவர்கள் உணர்ந்திருக்கலாம்.
ம்.
நம்மளுடைய கருத்து கிடையாது, அப்படி ஒரு உணர்வு அவர்களுக்கு இருந்திருக்கலாம், அவர்களுக்கு ஒரு மன உளைச்சல் இருக்கலாம்.
ம். இருக்கு. ம், ம். இன்னும் கைது செய்யப்படவில்லையே!
அவர்களுக்கு ஒரு மன உளைச்சல் கண்டிப்பாக இருக்கும், இருக்கும் எல்லாமே இல்ல.
ம்.
அது அவர்களுடைய போராட்டத்தை வந்து நம்ம வந்து மறுக்கிறோம், அதை விமர்சிக்க அப்படிலாம் கிடையாது.
ம். ம். அ, அ.
அவர்கள் அவர்கள் கோரிக்கைக்காக அவர்கள் போராடுகிறார்கள், அது வந்து அவர்களுக்கான ஜனநாயக உரிமை.
ம். ம்.
அரசுக்கு வலியுறுத்தி போராடுறாங்க.
ம்.
அரசு கைது செய்வதில் ரொம்ப தீவிரம் காட்டி வருகிறது, அது நமக்கு தெரியுது.
இ இப்ப இந்த விஷயத்த பொறுத்தவர, இப்ப நீங்க சொல்லியிருக்கீங்க வந்து வ அமைச்சர்கள் அத அத சார்ந்து அரசியல் சார்ந்து இயங்கக்கூடியவர்களுடைய அழுத்தம் வந்து செந்தில் மலர கைது செய்வதற்காக மறைமுகமா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இருக்குங்கிறது நமக்கு செவி வழி செய்தி, செவி வழியில கிடைக்கக்கூடிய செய்திகள்,
ஆ, ஆ, ஆ. சரி. ம்.
நமக்கு செவி வழியா செய்திகள் கிடைக்குது. இருக்கும்ல, ஒரு சமூகத்தினுடைய வாக்கு வங்கி, இவ்வளவு பெரிய பொறுப்புகள், அமைச்சர் பொறுப்புகள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பெரிய பெரிய ஒப்பந்தக்காரர்கள், பெரிய பெரிய மணல் மாஃபியாக்கள், பெரிய பெரிய கந்தவட்டிக்காரர்கள், பெரிய பெரிய விஷயங்கள்லாம் இருக்குதுல்ல.
அ, அ. ஆ. ம். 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 ம், ம், ம்.
நம்ம நம்ம நடைமுறையில இருக்குல்ல, இல்லாத விஷயத்தை நம்ம சொல்ல முடியாது.
ம். ம்.
நடைமுறை ஒரு பெரிய பொருளாதார பலம் கொண்டவர்கள், ஒரு அரசியல் பலம் கொண்டவர்கள், இதெல்லாம் இருக்கு.
ம். ஆ.
இவ்வளவு இருந்துமே கைது செய்ய பண்ண முடியும், ஒரு மன உளைச்சல்ல அவங்களுக்கு இருக்கும்.
இப்ப.